என்னோட வேலைய பைதான் யூஸ் பண்ணி எப்படி செய்யறது? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது டெக்ஸ்ட் ஃபைலை பைத்தானுக்குள்ள எப்படி படிக்கிறது. நம்ம ஒரு வேலையை செய்ய ஆரம்பிச்சோம்னா அதை பற்றி முதல்ல கற்றுக்குவோம். அதுக்கப்புறம் அந்த வேலையை செஞ்சு அடுத்த வேலைக்கு போயிட்டே இருப்போம். இதே மாதிரி பைத்தானுக்கும் நம்ம அந்த வேலையை சொல்லி கொடுக்கணும். அந்த மாதிரி நம்ம பைத்தான் சொல்லி கொடுக்கறது தான் நம்ம கோடிங்னு சொல்கிறோம். அந்த மாதிரி நம்ம கோட் பண்ணுறப்போ பைத்தான் கிட்ட இன்புட் என்ன, அந்த வேலையை எப்படி செய்யணும், அதுக்கப்புறம் அவுட்புட் என்ன, இந்த மூணுத்தையும் நம்ம வந்துட்டு கோடில் பைத்தானுக்கு சொல்லணும். இது இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயமா மாறிடுச்சு. சாட்ஜிபிடி கிட்டேயோ இல்லை வேற ஏஐ மாடல் கிட்டேயோ போய் நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேட்டீங்க அப்படின்னா அந்த கோடை அதுவே எழுதி கொடுத்துரும். நம்ம இன்னைக்கு செய்ய போகிற வேலை ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு வேலை. ஒரு டெக்ஸ்ட் ஃபைலை படித்து அதில் இருக்கிற லைன்ஸை பிரிண்ட் பண்ண சொல்ல போகிறோம். பைத்தான் இந்த வேலையை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் செய்யும். அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி செய்யுது அப்படிங்கிறத நம்ம அந்த கோடை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பைத்தான் செய்கிறப்போ நம்மளுக்கு பார்க்கறதுக்கு அது ரொம்ப சின்ன சின்ன வேலையாக தான் தெரியும். அந்த சின்ன சின்ன வேலைகள் தான் வந்து ஃபங்க்ஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் இது எப்படி இந்த மாதிரி எழுதுறது அதெல்லாம் வந்து நம்ம ஃபியூச்சர் வீடியோஸில் பார்ப்போம். உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கீழே கமெண்ட்ஸில் போடுங்க, நான் அதுக்கான பதில்கள் அளிப்பேன். இப்போ நம்ம சிம்பிளாக சாட்ஜிபிடி கிட்ட போய் நம்மளோட ரிக்குவயர்மெண்ட்டை கேட்போம். ஸோ நம்ம சாட்ஜிபிடி கிட்ட நான் ஆல்ரெடி கேட்டு வச்சிருக்கேன். நான் ஒரு ஃபைலை பைத்தானுக்குள்ளே படிக்கணும், அதில் இருக்கிற டெக்ஸ்ட்டை பிரிண்ட் பண்ணணும், இவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான ரிக்குவயர்மெண்ட். அதுக்கு சாட்ஜிபிடி பூரா பூரா தமிழ்லேயே எல்லா டேட்டாவையும் எல்லா இன்ஃபர்மேஷனையும் கொடுத்துருக்கு. இங்கே நீங்கள் பார்க்கலாம், கோடு கூட ஒரு 4 லைன் கோடு தான். கமெண்ட் வந்துட்டு தமிழில் கிளியராக சொல்லியிருக்கு. கோப்பு அப்படின்னா ஃபைல், அந்த ஃபைலை வந்து ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னு இந்த லைனில் சொல்லுது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு லைனாக அந்த ஃபைலுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு லைனாக எடுத்து இதை நம்மளுக்கான அவுட்புட்டை வந்துட்டு பிரிண்ட் பண்ணுது அப்படிங்கிறது தான் இந்த கோட் சொல்லுது. நீங்கள் செய்ய வேண்டியது இந்த கோடை காப்பி பண்ணி VS Code அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் இருக்கு. அந்த அப்ளிகேஷனில் நீங்கள் சேவ் பண்ணணும். நீங்கள் அந்த மாதிரி சேவ் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன நடக்குது, எப்படி வந்துட்டு வேலை செய்யுது அப்படிங்கிறது உங்களுக்கு கிளியராக தெரியும். ஸோ நான் இப்போ இதை சேவ் பண்ணுறேன். அது வந்துட்டு writing_file.pyன்னு சேவ் ஆயிருக்கு. நான் இப்போ படிக்க போகிற ஃபைல் பேர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா yourdata.txt. இந்த ஃபைலை தான் நான் படிக்க சொல்ல போகிறேன். இங்கே எனக்கு myfile.txtங்கிற இடத்துல நான் yourdata.txtன்னு மாற்றணும். இந்த மாதிரி மாற்றுறதுக்கான நாலேஜ் நம்மளுக்கு தேவை. அதை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம வந்துட்டு ஒரு தடவை இதை எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்றது.
நான் இன்கேஸ் இதை மாத்தாம நான் எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தேன்னா அது வந்து எரர் சொல்லும். இப்போ நான் இந்த கோடை நான் எக்ஸிக்யூட் பண்றேன். எக்ஸிக்யூட் பண்றதுக்கு நான் சில ஷார்ட்கட் கீஸ் யூஸ் பண்றேன். அதை பத்தி கவலைப்படாதீங்க. நீங்க யூஸ் பண்ண வேண்டிய கமாண்ட் வந்துட்டு writing_file.py, அதுக்கு முன்னாடி பைதான் அப்படிங்கிறத நான் இங்க டைப் பண்ணியிருக்கேன். ஸோ நான் எக்ஸிக்யூட் பண்ண அடுத்த செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட ஃபைலில் இருக்கிற எல்லா டேட்டாவும் இங்கே பிரிண்ட் ஆயிடுச்சு. என்கிட்ட இந்த இடத்துல இருக்கிற அந்த ஃபைலுக்குள்ள இருக்கிற டேட்டா இந்த கோடு மூலியமா என்னோட டெர்மினல், அதாவது இந்த ஏரியா பேரு டெர்மினல் அப்படின்னு சொல்லுவாங்க, கமாண்ட் ப்ராம்ப்ட்னு சொல்லுவாங்க, அதுல எனக்கு அவுட்புட் ஆயிருக்கு. இதுல இருந்து நம்மளுக்கு 2-3 முக்கியமான விஷயம் நீங்க பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த கோட்ல ஃபைல் அப்படிங்கிறது ஒரு வேரியபிள். வேரியபிள் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் இருக்கிற சக்கரை டப்பா மாதிரிங்க. அந்த சக்கரை டப்பாவில் இன்னைக்கு சக்கரை இருக்கலாம், நாளைக்கு பருப்பு இருக்கலாம். அப்படிங்கிறனால அந்த டப்பா வந்துட்டு can be a variable. இதுல இருக்கிற கண்டென்ட் மாறிக்கிட்டே இருக்கலாம். ஸோ அதை தான் வேரியபிள்னு சொல்றோம். ஸோ ஃபைலும் அந்த மாதிரி ஒரு டப்பா தாங்க. அந்த டப்பாவில் தான் நம்ம எல்லா டேட்டாவும் வச்சிருக்கோம். நம்ம எப்போ வந்துட்டு அந்த ஃபைலை yourdata.txt அப்படிங்கிற அந்த ஒரு ஃபைல் நேம் கொடுத்து அதை நம்ம ஓப்பன் அப்படிங்கிற ஃபங்க்ஷனுக்குள்ள கூப்பிட்டோமோ, பைத்தான்குள்ள கூப்பிட்டோமோ, அந்த டப்பாவுக்குள்ள இருக்கிற எல்லா டேட்டாவும் இந்த ஃபைல் அப்படிங்கிற வேரியபிள்குள்ள வந்து உக்காந்துரும். ஓகேங்களா? அது உக்காந்ததுக்கு அப்புறம் அந்த ஃபைல் ஒவ்வொரு லைனா ஓப்பன் பண்ணி ஒவ்வொரு லைனா படிச்சு அந்த லைனை இந்த கோட் யூஸ் பண்ணி பிரிண்ட் பண்ணுது. இங்க பாத்தீங்க அப்படின்னா ஃபார் அப்படிங்கிற ஒரு வேர்டு யூஸ் பண்ணியிருக்காங்க, இன் அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பைத்தான்குள்ள ஆல்ரெடி இன்பில்ட்டா இருக்கிற வேர்ட்ஸ். இதெல்லாம் இன்பில்ட் வேர்ட்ஸ், கீவேர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை நீங்க வேற எந்த வேரியபிள்ஸுக்கோ பேருக்கோ யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு நீங்க பார்த்தது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். இதை நீங்க எடுத்து உங்களோட சிஸ்டத்துல இல்ல உங்க கணினியில பைத்தான் இன்ஸ்டால் பண்ணி இதை காப்பி பேஸ்ட் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அவுட்புட் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நீங்க சின்ன சின்ன விஷயத்த எக்ஸிக்யூட் பண்ணி கத்துக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா போக போக உங்களால நிறைய விஷயத்த படிச்சு புரிஞ்சுக்க முடியும். ஸோ இன்னைக்கு ஃபைலை மட்டும்தான் படிச்சிருக்கோம். ஃபைலில் இருக்கிற லைனை பிரிண்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற வேர்டு வந்துட்டு ஃபார், இன், அதுக்கப்புறம் ஒரு சில வேரியபிள்ஸ் பேரை யூஸ் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே அடுத்த வீடியோவில் பைத்தான் கோடுக்கு நம்ம எப்படி கண்கள் கொடுக்கறது அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, இந்த மாதிரி இன்னும் வீடியோ தேவை அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கீழே கமெண்ட்டும் போடுங்க. kaninikamal channel பார்த்ததற்கு மிக்க நன்றி.